வாய் புற்றுநோயால் நாளாந்தம் நாட்டில் மூன்று பேர் உயிரிழப்பதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூவாயிரம் புதிய வாய் புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். இன்றைய உலக வாய் சுகாதார தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முகம் மற்றும் வாய் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். பாக்கும் புற்றுநோயை உண்டாக்கும் காரணி என்பது இப்போது நிரூபிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது இலங்கையில் ஆண்களிடையே மிகவும் பொதுவான புற்றுநோய் வாய் புற்றுநோயாகும். இலங்கையில் சராசரியாக வருடத்திற்கு மூவாயிரம் புதிய வாய் புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். சோகமான உண்மை என்னவென்றால் நம் நாட்டில் சராசரியாக ஒவ்வொரு நாளும் குறைந்தது மூன்று பேர் வாய் புற்றுநோயால் இறக்கின்றனர். நமக்கு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் வாய் புற்றுநோய் எனப்படும் இந்த நிலையை நாம் எளிதாக கட்டுப்படுத்த முடியும். புகையிலை மற்றும் புகையிலையை அண்டிய உற்பத்திகளை மெல்லுவதால் இந்நோய் ஏற்படுகிறது. அத்துடன் பாக்கும் புற்றுநோய்க்கான காரணியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றார்.